வணக்கம் நண்பர்களே, காரா சேவ் எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். நிறைய நண்பர்கள்லாம் கேட்டிங்க காரா சேவ் செய்கிற வீடியோ போடுங்கன்னு, உங்களுக்கு வேண்டி தான் போடுறேன். உப்பு வந்துங்க நூற்றி அஞ்சு கிராம் எடுத்துக்கிறாங்க. ஜீரகம் ஐம்பது கிராமு, மிளகாய்த்தூள் ஐம்பது கிராமு, பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூனுங்க. கலர் தேவைப்பட்டால் கால் டீஸ்பூனோட கம்மியாக போடுங்க, இல்லைன்னா வெறும் மிளகாய்த்தூளோட விட் விட்டுடுங்க. தண்ணி வந்துங்க அவங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியோட அளவு தெரியும், தண்ணி ஊற்றிக்கிறாங்க. நீங்கள் வந்து செய்ய பார்த்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி செய்யுங்க. அஞ்சரை கிலோ மாவு போடுறாங்க. நான் ஒரு கிலோ அளவுக்கும் மாவோட அளவும் சொல்லிடுறேன் சொல்கிறேன். நல்லா வீடியோவை உன்னிப்பாக பாருங்கள். ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை கூட நீங்கள் பார்க்கலாம், தப்பே கிடையாது. எடை போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க மாவை. கடலை மாவையும் அரிசி மாவையும் எடை போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பச்சரிசி மாவு தான் போட்டு செய்வாங்க. நம்மளுக்கு வந்து மாவு வந்து கடையிலே வந்து நம்மளுக்கு ரெடிமேடாக வந்து அரிசி மாவு கிடைக்கிது, பச்சரிசி மாவு கிடைக்கிது, கடலை மாவும் கிடைக்கிது. இல்லையா உங்ககிட்ட வந்து வீட்டில் வந்து கடலை மாவு இருந்தால் அதை போட்டு செஞ்சுங்க, இல்லைன்னா கடையில் வாங்கிக்கிங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு பிசைங்க. நிறையா தண்ணி ஊற்றாதீங்க. நிறையா தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கொல கொலன்னு போயிடும். அவங்க எப்படி மாவு பிசைகிறாங்களோ அந்தமாரி நீங்களும் மாவு பிசைங்க. உங்களுக்கு யார் மேலேனா ஒரு கோபம் இருக்குதுன்னு வச்சிங்களா, அவங்கள எப்படி பிசைவீங்களோ அதேமாரி பிசைங்க. அப்போ தான் வந்து மாவு பிசையலாம். எந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக மாவு பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து காரா சேவ் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் கடையில் வந்து காரா சேவே வாங்க மாட்டீங்க, வீட்டிலே செஞ்சிடுவீங்க. ஒரு கிலோ செய்யறதுக்கு அளவு நான் சொல்லிடுறேங்க. ஒரு கிலோ நீங்கள் அரிசி மாவு எடுக்கிறீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் வந்து கடலை மாவு எடுத்துங்க. உப்பு வந்து ஒரு இருபது கிராம் எடுத்துங்க, சால்ட்டு உப்பு. மிளகாய்த்தூள் வந்து ஒரு பத்து கிராம் எடுத்துங்க. ஜீரகம் வந்து ஒரு பத்து கிராம் எடுத்துங்க. பெருங்காயத்தூள் வந்து கால் டீஸ்பூன் சொன்னானுங்களா அஞ்சரை கிலோ மாவுக்கு, அதோட ஒரு சிட்டிக்கை லைட்டாக போட்டுங்க பெருங்காயத்தூள். கலர் உங்களுக்கு தேவைன்னா போட்டுங்க, இல்லைன்னா மிளகாய்த்தூளோட விட்டுடுங்க. அவ்வளோதாங்க. தண்ணி வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மாவு நல்லா பிசைஞ்சிக்கிங்க. இந்த அச்சிலாம் வந்து உங்ககிட்ட இருக்காது. நம்ம வந்து வீட்டில் வந்து இந்த முறுக்கு அச்சு தான் வச்சுருப்போம். முறுக்கு அச்சை வச்சு நீங்கள் செஞ்சீங்க. ஒரு கிலோ அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன் நான். இப்போ மாவு வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டாங்க. இந்தமாரி தான் வந்து மாவை நீங்கள் பிசையணும். மாவு பிசையிறது தான் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாரி இருக்கும். செய்யறதுலாம் ரொம்ப ஈஸி தான். நம்மளுக்கு வந்து டைமிங் வந்து இருபது நிமிஷத்துலேயே வந்து காரா சேவ் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப நேரம்லாம் ஆகாது.
இப்போ மாவு வந்து எப்படி பிசைகிறாங்க பாருங்கள். இந்த மாரி மாவு நீங்கள் பிசையணும். நல்லா வச்சு அழுத்த அழுத்துன்னு அழுத்தணும். ஒருத்தனை எப்படி நம்ம அடிக்கிறோமோ அந்த மாரி வந்து மாவை வந்து பிசையணும். இந்த மாரி மாவு பிசைஞ்சிங்கன்னா தான் காரா சேவு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அச்சு, இந்த அச்சு வந்து இரும்பு ஜாமான் விற்கிற கடைங்களில் கிடைக்கும். இந்த வேலை வந்து நீங்கள் செய்யாதீங்க, இது கொஞ்சம் ஆபத்தான வேலை. நீங்கள் முறுக்கு அச்சிலே செய்யுங்க. இந்த வந்து தேய்ச்சி விடுவாங்க. கொஞ்சம் ஏமாந்தால் கை வந்து அப்படியே இந்த எண்ணெய் சட்டிக்குள்ளே போயிடும். எண்ணெய் எந்த அளவுக்கு வந்து ஹீட்டாக இருக்கும் தெரியுங்களா? பக்கத்தில் என்னால் நின்று நான் வீடியோவே எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து பயங்கர அனல் அடிக்கும். அதனால வந்து நீங்கள் வந்து இந்தமாரி வேலையை இது பண்ணாதீங்க. இந்தமாரி பொருள்லாம் உங்களுக்கு வேணும்னா இரும்பு ஜாமான் விற்கிற கடைங்களில் வந்து இந்தமாரி அச்சு, வாணல், கரண்டி, இந்தமாரி ஜாமான்லாம் கிடைக்கும். நீங்கள் வந்து அங்கே வாங்கிக்கலாம். இந்தமாரி வச்சு தேய்ச்சி தேய்ச்சி விடணும். தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா தான் அப்படியே உள்ளே இருந்து அந்த வேக்காடு வந்து நம்ம மூஞ்சில் வந்து அடிக்குங்க. இந்த வேக்காடு ஏன்னா நம்மளுக்கு இப்போ ஆப்போசிட்டில் வந்து ஃபேன் ஓடும், பெரிய ஃபேன் ஓடும் ஓடும் நம்ம முகத்துக்கு நேராக. இந்த அனல்லாம் வந்து அடிக்காத அளவுக்கு. அதை தவிர்த்து நம்ம மூஞ்சில் வந்து இந்த ஃபேன் வந்து அடிக்கும் இந்த அனலெல்லாம். இப்போ வந்து காரா சேவ் ரெடி ஆயிடுச்சு. இவர் தான் மாஸ்டரு, இந்த பொருள்லாம் இவர் தான் தயார் பண்ணுறாரு. இப்போ காரா சேவ் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன ஒரு இதில் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா காரா சேவ் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். என் இஷ்டத்துக்கு வந்து நான் சொல்கிறதுலாம் இல்லைங்க. நான் போய் வீடியோ எடுக்க பார்த்து மாஸ்டர்கிட்ட வந்து இது எத்தனை கிலோ மாவு போடுறீங்கன்னு கேட்பேங்க.